வார விடுமுறை மற்றும் சுப முகூர்த்தத்தையொட்டி பெங்களூருவில் இருந்து ஏராளமானவர்கள் தமிழ்நாட்டிற்கு படையெடுத்ததால் ஓசூரில் கடுமையான போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது.
வார விடுமுறை முடிந்து திங்கள் மற்றும் செவ்வாய்க்கிழமை முகூர்த்த நாள் என்பதால் சுப நிகழ்ச்சிகளில் பங்கேற்க பெருநகரங்களிலிருந்து ஏராளமானோர் சொந்த ஊர்களுக்கு படையெடுத்துள்ளனர். அந்த வகையில் கர்நாடக மாநிலம் பெங்களூரு மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் வசிக்கும் மக்கள் நேற்றைய தினம் தமிழ்நாடு நோக்கி புறப்பட்டனர். இதன் காரணமாக இரு மாநில எல்லையில் உள்ள அத்திப்பள்ளி சுங்கச்சாவடியில் பல கிலோமீட்டர் தூரத்திற்கு வாகனங்கள் அணிவகுத்து நின்றன. தமிழ்நாட்டிலிருந்தும் ஏராளமானோர் கர்நாடகம் நோக்கி சென்றதால் இரு மாநில எல்லையில் கடுமையான போக்குவரத்து நெரிசல் காணப்பட்டது. சுங்கச்சாவடியை கடக்க 2 மணி நேரம் வரை காத்திருக்க நேரிட்டதால் வாகன ஓட்டிகள் அதிருப்தியடைந்தனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.